அனைவருக்கும் வணக்கம். 10.12.2024 அன்றைய நடப்பு நிகழ்வுகள் பார்க்க இருக்கிறோம். டிசம்பர் 10 தேசிய மனித உரிமைகள் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. இந்த ஆண்டிற்கான கருப்பொருள் எங்கள் உரிமைகள் நமது எதிர்காலம் இப்போதே. ஆங்கிலத்தில் அவர் ரைட்ஸ் அவர் ஃபியூச்சர். அடுத்ததாக ஆர்பிஐயின், அதாவது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவின் 26வது புதிய ஆளுநராக சஞ்சய் மல்ஹோத்ரா பதவியேற்றுள்ளார். அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது ஐஎன்எஸ் துஷில். ரஷ்யாவில் தயாரிக்கப்பட்ட இந்தியாவின் போர்க்கப்பல் தான் இந்த ஐஎன்எஸ் துஷில் என்பது. இது ஏவுகணைகளுடன் கூடிய ஒரு போர்க்கப்பல் ஆகும். இந்த ஐஎன்எஸ் துஷில் என்பது 125 மீட்டர் நீளத்தையும் 3900 டன் எடையையும் கொண்டது. இந்தியாவும் ரஷ்யாவும் 4 போர்க்கப்பல்களை தயாரிப்பதற்கு 2016ஆம் ஆண்டிலேயே ஒரு ஒப்பந்தத்தை மேற்கொண்டது என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது 11.70 லட்சம் குழந்தைகள் பள்ளி கல்வி பெறவில்லை என மத்திய கல்வித்துறை இணையமைச்சர் ஜெயந்த் சௌதரி தெரிவித்துள்ளார். அதிகபட்சமாக உத்தரப்பிரதேசத்தில் 7.84 லட்சம் குழந்தைகள் பள்ளி கல்வியை பெறவில்லை எனவும், அதற்கு அடுத்தபடியாக ஜார்க்கண்ட் மாநிலத்தில் 65,000 குழந்தைகளும், அதற்கு அடுத்தபடியாக அஸ்ஸாம் மாநிலத்தில் 63,000 குழந்தைகளும் பள்ளி கல்வியை பெறவில்லை என அவர் தெரிவித்திருக்கிறார். நன்றி.